திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அதுபோலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும். மானிட தேகம் எடுத்து வந்த ஒவ்வொரு மனிதர்களும் படிக்க வேண்டிய ஒரு வாழ்வியல் இலக்கிய நூலாக இதை பார்க்கிறேன்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. இரும்பை உணவாக உட்கொண்ட ஆச்சரிய மகான்.
எங்கே கிடக்கிற இரும்பு அப்படியே வாயில் போட்டு போகிறோம்.
இரும்பு துண்டை நசுக்கி மாவாக்கியது எப்படி? அருளாளர்களும் மகான்களும் தோற்றத்தில் மட்டுமே நம்மைப் போல் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களின் செயல்பாடுகளை கவனித்தால் அவர்கள் சராசரி மனிதர்களைப் போல நடந்து கொள்வது இல்லை. அதற்கு ஓர் உதாரணம் இந்த இரும்பு தின்னி சாமிகள். ஆம், இவரால் இரும்பை கசக்கி எறிய முடியும். பசித்தால் அதனை வாயில் போட்டு அரைத்து உண்ணவும் முடியும். இதைக் கேட்டு மிரண்டு போனவர்களில் நாங்களும் உண்டு. அதனால்தான் அவரது இருப்பிடத்தை தேடி பயணப்பட்டோம். தஞ்சை அரசு போக்குவரத்து டிப்போ அருகில் செல்லும் இந்த சாலையில்தான் மகான் இரும்பு தின்ன சாமிகளின் ஆலயம் இருக்கிறது. மெயின் ரோட்டிலிருந்து 100 மீட்டர் தொலைவிலேயே இருந்தது. நாங்கள் உள்ளே சென்றபோது சில பெண்கள் மட்டுமே அங்கே இருந்தார்கள். இரும்பு தின்ன சாமிகளின் ஜீவசமாதியைக் கட்டி எப்படியும் 100 வருடங்கள் இருக்கும் என்று தோன்றியது. சாமிகளின் வரலாற்றைத் தெரிந்து அறிந்து கொள்ள முயன்றோம். சுமார் 150 வருடங்களுக்கு முந்தைய கதை அது. சாமிகள் திருச்சியிலிருந்து வந்தார் என்கிறார்கள். இந்த பகுதியில் வசிக்கும் மக்கள் சுமார் 200 ஆண்டுகளுக்கு முன்னர் திருச்சியிலிருந்து இங்கு வந்து குடியேறியதாகவும் கூறுகிறார்கள். அப்படி வந்தவர்களில் சாமிகளின் குடும்பமும் ஒன்று. சாமிகளின் தாய் தந்தை பெயர் தெரியவில்லை. ஆனால் சாமிகள் சிறு வயதிலேயே siddhar வழிபாட்டில் ஆர்வமாக இருந்தார். காடு மேடு என சுற்றித் திரிந்த சாமிகள் நினைத்த இடத்தில் அமர்ந்து தியானத்தில் ஈடுபடுவார். அப்படி தியானத்தில் இருக்கும்போது சுற்றிலும் என்ன நடக்கிறது என்பதைக் கூட அவர் கவனத்தில் எடுத்துக்கொள்ள மாட்டார். பாம்பு அவர் மீது ஏறி ஊர்ந்து சென்றால் கூட தியானத்திலிருந்து எழும்ப மாட்டாராம். சாமிகளின் இயற்பெயர் சந்திரசேகரன் எனக் கூறுகிறார்கள். இறைவன் மீது சந்திரசேகரனுக்கு இருந்த ஆர்வத்தை கவனித்த அவரது தாயார் மகனுக்கு திருமணம் செய்து வைத்துவிட்டால் இல்லறத்தை நோக்கி வந்துவிடுவார் என கருதியிருக்கிறார்.
ஆனால் சாமிகளின் எண்ணமோ வேறுவிதமாக இருந்தது.
அவங்க அம்மா கல்யாணம் ஆகணுன்ட்டு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. கல்யாணமே ஆகாதுன்ட்டு சமயபுரத்தா சொல்லிவிட்டா
யாருக்கு?
இவருக்கு, ஐயாவுக்கு.
ஐயாவுக்கு. ஆ ஆ.
அம்மாவுக்கு ரொம்ப அதே கவலையால் அம்மா செத்து போயிட்டாங்க.
இது எப்போ இருக்கும்?
அதுதான் 150 வருஷத்துக்கு மேலே இந்த கதையெல்லாம், இன்னைக்கு கதை கிடையாது.
சரி சரி சரி. ஆ.
தாய் இறந்த பின்னர் வீட்டுக்கு வருவதை சாமிகள் முற்றிலும் நிறுத்திக் கொண்டார். தஞ்சை மானஞ்சாவடி பகுதி அவருக்கு ரொம்பவே பிடித்துப் போனது. அதனால் அங்கேயே தங்கிக் கொண்டார். சாமிகளின் தினசரி வாழ்க்கையானது மர்மமாகவே இருந்தது. அதற்கு காரணம் அவர் உணவு உண்டதே இல்லை. பொதுவாக மகான்களும் அருளாளர்களும் எதையும் சேர்த்து வைத்துக் கொள்ள மாட்டார்கள். பிறரை ஏமாற்றி சொத்து சேர்க்க ஆசைப்பட மாட்டார்கள். சிலர் தங்களை மகான்கள் என்றும் அருளாளர்கள் என்றும் தங்களுக்கு மற்றவர்களை விட அதீத சக்தி இருப்பதாக கூறிக்கொண்டும் ஏமாற்றி வருகிறார்கள். ஆனால் உண்மையான மகான்கள் அடுத்த வேளை உணவைக் கூட தன்னுடன் சேர்த்து வைத்துக் கொள்ள மாட்டார்கள். பசி எடுத்தால் பிச்சையெடுத்து சாப்பிடுவார்களே தவிர ஏமாற்றிப் பிழைக்க மாட்டார்கள். ஆனால் இரும்பு தின்னி சாமிகள் பிச்சையெடுத்து உண்பதைக் கூட யாரும் பார்த்ததில்லை. ஆனால் அவர் எப்படி உயிர் வாழ்கிறார் என சிலர் நோட்டமிட்டபோது அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார்கள். ஆம், பழைய இரும்புகளை சேகரித்து உண்டிருக்கிறார் அவர். அதாவது இரும்புத் துண்டு ஒன்றை கையில் எடுத்து நசுக்குவாராம். சாமிகளின் கைகளுக்குள் சிக்கிக்கொண்ட இரும்பு உடனடியாக பவுடராக மாறிவிடுமாம். அதனை வாயில் போட்டு தண்ணீரை குடிப்பார் என்கிறார்கள்.
சாப்பிடவும் மாட்டார்.
அப்புறம்
எங்கே கிடக்கிற இரும்பு இருக்கோ இல்லையோ கையில் அப்படியே நுணுக்குவார், அப்படியே புஷ்பமாக ஆக்கிடுவார்.
ஆ நொறுக்கிடுவாரா?
ஆமாம், கையாலே நுணுக்குவாராம், அப்படியே வாயில் போட்டு வரோம்.
அப்படியே? ஆ. இரும்ப நீங்களோ?
ஆமாம், அதுக்கு தான் இரும்பு தின்ன சாமி அவருக்கு.
ஆ
எங்கே கிடக்கிற இரும்போ அந்த இரும்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கையை எடுப்பாராம், அப்படியே புஷ்பம் ஆக்கிட்டு வரோம், பவுடராகிடுமா, அதை வாயில் கொட்டிக்கு வரோம்.
ஆ ஆ
சந்திரசேகர சாமிகள் தேவாரத்தையும் திருப்புகழையும் தெரு தெருவாக பாடினார் என்கிறார்கள். அதேபோன்று சாமிகள் முக்கால் நிர்வாணமாகவே அலைந்து திரிந்திருக்கிறார். இதனால் சாமிகள் தெருக்களில் செல்லும்போது சிறுவர்களின் கல்லடிக்கும் ஆட்பட்டதாக கூறுகிறார்கள்.
பசங்க எல்லாம் அவங்க கோமணத்தை கட்டிட்டு, கோமணம்னாக்கா வேட்டியை தான் கட்டியிருப்பார், அது கோமணம் மாதிரி கட்டியிருப்பார்.
ஆ ஆ ஆ.
அந்த பசங்கள்லாம் என்ன, எங்கள் வீட்டு பசங்கள்லாம் கல்லை விட்டு எறிஞ்சலாம்.
இவர ஆ.
ஆமாம், கல்லை விட்டு எறிஞ்ச நாளைக்கு அந்த கல்லை என்ன செஞ்சால் அப்படியே கடலே அள்ளி கொடுத்துருவாங்க.
கல்லால் அடித்தால் அதனை கடலையாக மாற்றிக் கொடுக்கும் வல்லமை மனிதர்களுக்கு கிடையாது. அதே நேரம் கல்லை விட்டெறிந்தால் கடலை திரும்பி வந்ததைக் கண்ட சிறுவர்கள் எப்போதும் இரும்பு தின்னி சாமிகளையே சுற்றி சுற்றி வந்திருக்கிறார்கள். செண்பகத்தின் தாத்தாவான சாமிநாதன் வீட்டில்தான் சாமிகள் நீண்டகாலம் தங்கியிருந்ததாகச் சொல்கிறார்கள். ஆனால் மானஞ்சாவடி பகுதி மக்கள் எங்களோடு வாருங்கள் என அழைத்துச் சென்று விடுவார்களாம்.
மக்களின் உண்மையான அன்புக்கு கட்டுப்பட்ட சாமிகளும் அவர்களோடு சென்று விடுவாராம். மானஞ்சாவடியில் இருக்கும்போதுதான் சாமிகள் இறைவனோடு ஐக்கியமும் ஆகியிருக்கிறார். சாமிகள் ஒளியாகி விட்டதை அறிந்த சாமிநாதன் குடும்பத்தார் சாமிகளை இங்கே எடுத்து வந்து siddhar முறைப்படி ஜீவ அடக்கம் செய்திருக்கிறார்கள். பின்னர் அதன் மேல் ஜீவ ஆலயமும் அமைத்திருக்கிறார்கள்.
மண்ணை அள்ளி போடுங்களாம். அதை மண்ணை அள்ளி என்ன செய்வாராம், சர்க்கரையாக கொடுப்பாராம். இதெல்லாம் எங்கள் பெரியம்மாலாம் இந்த மாதிரி சாப்பிட்ருக்கு.
இரும்பு தின்ன சாமிகள் ஜீவசமாதி ஆவதற்கு முன்னரே அவருக்கென்று தற்போது ஜீவசமாதி இருக்கும் இடத்தை சாமிநாதன் வாங்கி வைத்திருந்தார். அதனால்தான் சாமிகள் மானஞ்சாவடியில் சமாதியாகியிருந்தாலும் இங்கே ஜீவசமாதி அமைக்கப்பட்டிருக்கிறது.
என்ன செஞ்சிட்டோம், வழி மறைச்சி நீங்கள் எடுக்கக்கூடாது, நாங்கள் தான் எடுக்கணும் அப்படின்ட்டு அது ஒரு நல்லா பல்லாக்கெல்லாம் ரொம்ப ஜோராக ஜோடிச்சு வச்சுருந்துச்சுவோம். ஆமாம், அங்கேருந்து வந்துருச்சு பல்லாக்கெல்லாம். எங்கள் தாத்தா விட மாட்டேன்ட்டார். நீங்கள் என்னத்தை செஞ்சாலும் நாங்கள் உங்களை அடக்க விட மாட்டோம், நாங்கள் தான் செய்யணும் பண்ணணுன்ட்டு எங்கள் தாத்தா அந்த இதை வாங்கிட்டார். பல்லாக்கை வாங்கி நேராக இந்த கொண்டாந்து இங்கே வச்சுட்டார்.
இரும்பு தின்னி சாமிகள் கபால மோட்சம் அடைந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது சாமிகளை மானஞ்சாவடியில் இருந்து ஒரு பல்லக்கில் ஊர்வலமாக இந்த இடத்திற்கு எடுத்து வந்திருக்கிறார்கள்.
சாமிக்காகவே இந்த இடம் வாங்கினது. இதுலேயே இந்த மாதிரி இது காடுங்கள்லாம் மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து வந்து விளையாடுன்னு வரோம். இப்போ வந்து எங்கள் தாத்தா தான் இடத்த வாங்கினார். இடத்த வாங்கி இங்கே சமாதி பண்ணுறதுக்கும் அந்த இது அந்த இதை பல்லாக்கை பார்த்தீங்கன்னா இதாக இருக்கும். போட்டால் எங்கள் வீட்டில் இருக்குது, அது எங்கள் வீட்டில் இருக்குது. ஆமாம், அவ்வளோ நல்லா இருக்கும் ஜோடிச்சு. நம்ம பல்லாக்கு என்ன வருது பாருங்க, நாலு பக்கம் தோரணம் கட்டி அதை மாதிரி கட்டி எடுத்துருந்துச்சு.
இங்கு வந்த பின்னர்தான் சாமிகள் கபால மோட்சமடைந்தார் என்கிறார் செண்பகம் பாட்டி.
உயிர் அவருக்கு இழுத்துக்கிட்டே இருக்குது, இன்னும் உயிரே போகல. அப்படியாப்பட்டவங்கள அதுங்க இழுத்துக்கிட்டு தூக்கிட்டு வந்துருச்சுவோம். உயிரோடு ஜீவ சமாதி இது. அங்கே வந்து இல்லை கபாலம் திறந்து இல்லை உட்கார வச்சாங்க. அப்புறம் சமாதி பண்ணாங்க. சமாதி பண்ணி இதே இடத்த கட்டி விட்டாங்க. ஒரு இடம் சும்மா கட்டி விட்டுருந்து எங்கள் தாத்தா. எங்கள் அப்பா என்னங்க இந்த இடத்த கட்டிச்சு.
இரும்பு தின்னி சாமிகளின் ஜீவசமாதியை சாமிநாதன் குடும்பத்தார்தான் வழி வழியாக பராமரித்து வருகிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் ஆனி மாதம் வரும் மூல நட்சத்திரத்தில் சாமிகளுக்கு குருபூஜையானது சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இது தவிர தினசரி பூஜைகளும் மாதாந்திர பூஜைகளும் வழக்கம்போல நடைபெற்று வருகின்றன. சாமிகளுக்கு எந்த விதத்திலும் பூஜை நின்றுவிடக்கூடாது என்று கருதிய சாமிநாதன் சந்திரசேகர சாமிகளின் பெயரில் சொத்துக்களை பதிவு செய்து வைத்திருப்பதாகவும் கூறுகிறார்கள். இரும்பு தின்ன சாமிகள் சமாதியான பிறகு தன்னை நாடி வந்த அனைத்து மக்களுக்கும் கண்கண்ட தெய்வமாக விளங்கி வருவதாக கூறுகிறார்கள். ஐயாவின் ஜீவசமாதிக்கு வந்து சற்று நேரம் தியானித்துவிட்டு தங்களது வேண்டுதல்களை வைத்துச் செல்கிறார்கள். அந்த வேண்டுதல்கள் அனைத்தும் அப்படியே நிறைவேறுவதாக கூறுகிறார்கள்.
எல்லா ஜனத்துகளுக்குமே ஒன்று ஒன்று வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி இந்த கல் போட்டிருக்காங்கல்ல, ஆம்பளை பிள்ளை வேண்டுனாங்க, அந்த ஆம்பளை பிள்ளை பிறந்துருச்சு, இந்த கல் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி எல்லாரும் அது வேண்டிக்கிட்டு போகுதுங்க, ஏதோ நடக்குது.
இதே பகுதியைச் சேர்ந்த மகாலட்சுமி என்பவரை நாங்கள் சந்தித்தபோது அவர் தனக்கும் சாமிகளுக்கும் இடையிலான உறவை பகிர்ந்து கொண்டார். அதாவது தங்களின் அனைத்து கஷ்ட நஷ்டங்களையும் இரும்பு தின்ன சாமிகளுடன் பகிர்ந்து கொள்வோம் என்கிறார் மகாலட்சுமி.
இவர் எங்களுடைய கஷ்ட நஷ்டத்தை வந்து இவர்கிட்ட ஐயாட்ட சொல்லிட்டு அழுதுட்டு போனோம்னா எங்களுக்கு நல்லபடியாகும். நாங்கள் வந்து பூ கட்டி போடுவோம், விளக்கேற்றுவோம், சாமி கும்பிடுவோம். தைப்பூசத்தன்னைக்கு இங்கே 1000 பேர்த்துக்கு சமைச்சு போடுறாங்க. காலையிலேருந்து சாயங்காலம் 5 மணி எதையும் சமைச்சு போடுறாங்க. நீங்களே கண்ணை மூடி சத்த ஒரு அரை மணி நேரம் எதையும் நினைக்காம உட்காந்து பார்த்தீங்கன்னா ஐயா தெரிவார். அப்படி உள்ள ஒரு சக்தியான ஒரு. நாங்கள் எல்லாம் இங்கே தான் வந்து வருவோம். வெள்ளி செவ்வாய் விளக்கு போடுவோம், வந்து உட்காந்துருப்போம், படுத்திருப்போம், எங்கள் கஷ்டம் எதுன்னு சொல்லிட்டு போவோம். சரியானோடனே வந்து விளக்கு போடுவோம்.
ஒருமுறை செண்பகம் கார்த்திகை தீபம் ஏற்றும்போது அவரது சேலையில் எதிர்பாராமல் தீப்பிடித்துக் கொண்டது. குபுகுபுவென பிடித்த தீயானது செண்பகத்தை எரித்து சாம்பலாக்கியிருக்க வேண்டும். ஆனால் ஐயாவின் அருளால் சேலை மட்டும்தான் எரிந்தது என ஆச்சரியம் விலகாமல் அந்த சம்பவத்தை நம்மிடம் பகிர்ந்து கொண்டார் செண்பகம்.
கார்த்திகை தீபம் ஏற்றுனது உள்ளார அவுள் இருக்கேன்னு சொல்லிட்டு எடுக்க போகிறதுக்கோசரம் போனேன். போக்குள்ள 2 விளக்கு எரிஞ்சிருந்துருக்கு, அது தீ பிடிச்சிருச்சு, சேலை பிடிச்சிருச்சு.
சேலையில பிடிச்சிட்டு. ஆ
கத்துறேன் கத்துறேன் அந்த கத்துறேன் ஒருத்தருமே இல்லை. எங்கள் மருமக தான் வந்து தண்ணி எடுத்து ஊற்றுச்சு.
ஆ
எல்லா சீலையும் அப்படியே பிடிச்சி எரிஞ்சிருச்சு.
எல்லாம் எரிஞ்சிச்சு.
ஆமாம், ஒரு இந்த ஒரு இதுதான் வச்சுருக்கேன். எனக்கு இது எரிஞ்சு இதை தூக்கி எறிய தெரியல.
ஆ
அப்புறம் அவுத்து போடு அவுத்து போடுன்னு கத்துறாங்க ஒழிய, தண்ணி கொண்டாந்து ஊற்றுனாங்க ஒழிய எனக்கு ஒன்றும் புரியல.
ஆ
அப்படியே பார்த்தா பாவாடை தான் கண்ணங்கரைன்னு இருக்க ஒழிய பாவாடை எரியவே இல்லை.
ஆ பாவாடை எரியல. சேலை எவ்வளோ மிச்சம் இருந்தது?
இந்த இதான் இந்த முந்தானை தான் இருக்குது, எல்லாம் எரிஞ்சிருச்சு,
மற்ற எல்லாம் எரிஞ்சிச்சு. ஆ ஆனா உங்க மேல காயம் பட்டுச்சா?
ஒரு தீ இல்லை.
ஆ எப்படி? யாரு அருள் நினைக்க? ஐயாவுடைய அருள் நினைக்கீங்களா? ஐயா தான் காப்பாத்தினாரா?
ஆமாம், ஐயா தான் காப்பாற்றிருக்காரு.
ஆ.
அப்புறம் வந்து இந்த 3வது படியிலேருந்து திடீர்னு விழுந்தேன். ஒரு காயம் கிடையாது. நம்ம நினச்சிக்கிட்டு நம்மளால முடியலையே, யாராச்சும் வருவாங்களா கழுவன்னு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அவர் ஒரு ஆளை அனுப்பிடுவார்.
ஒருமுறை அருகிலிருந்த கட்டிடம் ஒன்றின் கீழ் ஏராளமான மக்கள் இருந்தார்கள். அவர்கள் அனைவரும் வெளியேறிய அடுத்த நொடியே பெரும் சத்தத்துடன் அந்த கட்டிடம் இடிந்து விழுந்திருக்கிறது. அந்த காட்சியைக் கண்ட மக்கள் அனைவரும் இரும்புதின்ன சாமிகளை கையெடுத்து வணங்கி நன்றி சொல்லியிருக்கிறார்கள். இப்படி எண்ணற்ற அற்புதங்களை புரியும் இரும்புதின்னி சாமிகளை அனைவரும் தரிசிக்க வேண்டும். இரும்புதின்னி சாமிகளின் ஜீவசமாதி தஞ்சையில் பாலோப நந்தவனம் என்ற இடத்தில் இருக்கிறது. தஞ்சை CRC bus நிறுத்தத்தில் இறங்கினால் 100 மீட்டர் தொலைவில்தான் இரும்புதின்னி சாமிகளின் ஜீவசமாதி இருக்கிறது. வாருங்கள், போய் வரலாம், வளம் பெறலாம்.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும். மானிட தேகம் எடுத்து வந்த ஒவ்வொரு மனிதர்களும் படிக்க வேண்டிய ஒரு வாழ்வியல் இலக்கிய நூலாக இதை பார்க்கிறேன்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.